இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் உத்திர நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருச்சியில் உள்ள லால்குடி. அங்கேருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம் தான் இடையாற்று மங்கலம். அங்கே இருக்கக்கூடிய கோவில் தான் மங்களேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் தான் உத்திர நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக விளங்குது. இந்த கோவிலோட சுவாமியோட பேர் பார்த்திங்கன்னா மங்களேஸ்வரர், அம்பாளோட பேர் பார்த்திங்கன்னா மங்களாம்பிகை. இந்த கோவிலோட என்ன வழிபாடு சிறப்புகளை பார்ப்போம். அதாவது இந்த கோவிலில் என்ன சிறப்பு அது பார்த்திங்கன்னா திருமண தடை உள்ளவர்கள் வந்து வணங்க வேண்டிய தலமாக விளங்குது. அது மட்டும் இல்லை, பாதங்களில் பிரச்சனை உடையவர்கள், பெற்றோர் குழந்தைகள் பிரிந்து வாழக்கூடிய அமைப்புடையவர்கள் அந்த கோவிலில் வந்து வணங்கினாங்கன்னா திரும்பி சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். இவ்வளோ சிறப்பு மிக்க கோவில். அதாவது ஏன் இந்த கோவில் உத்திர நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக விளங்குது என்பதற்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் தான் மாங்கல்ய மகரிஷி என்பவர் வழிபட்ட தலமாக விளங்குது. இந்த மாங்கல்ய மகரிஷி என்பவர் உத்திர நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அவர் இந்த கோவிலில் வந்து வழிபாடு மேற்கொண்டு இங்கே காட்சி தருகிறார். இந்த கோவிலில் வந்து வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அதாவது திருமண தடை உள்ளவர்கள் வந்து பிரார்த்திக்கக்கூடிய தலம். அது மட்டும் இல்லாமல் திருமணம் கைகூடிய பிறகு, அதை நிச்சயம் ஆன பிறகு குலதெய்வத்துக்கு வழிபாடு மேற்கொண்டுட்டு பின்னாடி இங்கே இருக்கக்கூடிய மங்கள் மாங்கல்ய மகரிஷிக்கு என்பவருக்கு வந்து ரெண்டாவது பத்திரிகை இங்கே வச்சுட்டு தன்னுடைய கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு பின்பு திருமணம் முடிந்த பிறகு தம்பதியரோடு ரெண்டு பேர் சேர்ந்து வந்து இங்கே வந்து வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. சரி, இப்போ மாங்கல்ய மகரிஷியை பற்றி பார்ப்போம். இந்த கோயிலில் பிரார்த்தனை என்பது என்னன்னு பார்த்தோம். இந்த மாங்கல்ய மகரிஷி இவர் யாருன்னா, அதாவது ஒவ்வொரு திருமண பத்திரிகையிலும் பார்த்தீங்கன்னா மேலே குலதெய்வம் பேர் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு தேவதைகள் வந்து மாலை கொண்டு வரா போல், இன்னொன்று அச்சதை தூரா போல் ஒரு சிம்பிள் ஒன்று போட்டிருப்பாங்க. இவங்க தான் மாங்கல்ய தேவதைகள் சொல்லக்கூடிய அட்சய தேவதைகள், மாங்கல்ய தேவதைகள் சொல்லுவாங்க. இவங்க இவங்க இவங்களுக்கெல்லாம் அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் தான் இந்த மாங்கல்ய மகரிஷி. இந்த மாங்கல்ய மகரிஷி இந்த மாங்கல்ய மகரிஷி யாருன்னா, அதாவது அகத்தியருக்கும் வசிஷ்ட முனிவருக்கும் பைரவ ம மகரிஷிக்கும் மாங்கல்ய தாரணம் செய்து செய்துவித்தவர் இந்த மங்கள் மாங்கல்ய மகரிஷி. ஸோ இவரை வணங்க வணங்கினா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதாவது ஒவ்வொரு சுப முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை அருவமாக சென்று வழிபட்டு தன்னோட தவ வலிமையை இப்போ பெறுறாரு இந்த மாங்கல்ய மகரிஷி. அவரோட மொத்த தவ வலிமையும் அவருடைய உள்ளங்கையில் இருக்குது. ஸோ அதனால் அவர் மாங்கல்ய தாரணம் செய்வித்தா சிறப்பு. ஸோ அதனால் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மாங்கல்ய மகரிஷியும் மங்கல்யேஸ்வரரையும் மங்களாம்பிகையும் வழிபாடு மேற்கொள்ளுங்க. நான் ஏற்கனவே சொல்ல சொன்னது தான், உத்திர நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக இருந்தாலும் இதர இருபத்தாறு நட்சத்திரக்காரர்களும் வணங்க வேண்டிய தலமாக இது விளங்குது. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறையாவது போய் இங்கே இருக்கக்கூடிய மங்கல்யேஸ்வரரையும் மங்களாம்பிகையும் போய் வழிபாடு மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு வாழ் வாழ்நாளில் அனைத்து விதமான இன்பங்களும் கிடைக்கும். ஒரு முறையாவது இந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணுங்க. அதே போல் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட எல்லா கோயில்களோட வரலாற்று குறிப்புகளுக்கும் எல்லா வீடியோஸ்க்கும் எந்த கோவிலை பற்றி சொல்லியிருந்தோமோ அந்த கோவிலோட லொக்கேஷன் மேப்பு பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வேணுன்றவங்க, அந்த கோயிலுக்கு போகணுன்றவங்க நீங்கள் அந்த கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த கோயில் எங்கே இருக்குது பாயிண்ட் அவுட் லொக்கேஷன் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் ஒரு முறையாவது போய் இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணுங்கள். மாங்கல்யேஸ்வரருடைய திருவருள் கிடைக்கட்டும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.